ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு முழுசாக பார்த்துட்டு ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாமே தயவு பண்ணி ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க, ஷேர் பண்ணுங்க. சரியா? அதாவது இந்த வாராகி அம்மனை பற்றி நிறைய பதிவுகள் நான் சொல்லியிருக்கேன். அதாவது வாராகி அப்படின்னாலே வெற்றி அப்படின்னு தான் அர்த்தம். எப்போவுமே வந்து நம்ம பக்கம் நியாயத்திற்கு கட்டுப்பட்டவள் வாராகி. ஏன்னா அத்தனை ஒரு சக்தி அவளுக்கு. உன் பக்கம் நன்மை இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஜெயம் உண்டு. இது 100%, 1000% உண்மை. அதாவது அந்த நாட்டில் வந்துட்டு தஞ்சாவூரில் மகாராஜா இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு ஒரு ஒரு வாட்டியும் போருக்கு போகும் பொழுது இவள்கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கிக்கிண்டு அந்த வில் வாள் எல்லாத்தையும் இவர் பாதத்தில் வச்சுட்டு தான் அவர் போவார். ஏன்னா இவருடைய 16 கைகளில் எப்போவுமே நீங்கள் பார்த்தோன்னா அந்த வில்லு வாள் எல்லாமே இருக்கும். இவளை மனசார வேண்டினாக்கா கண்டிப்பாக வெற்றி. அதே மாதிரி ஒரு ஒரு முறையும் அவர் போருக்கு போகும் பொழுது வெற்றியோட தான் திரும்பி வருவார். எல்லாருமே ஜென்ரலாக பிள்ளையாரத்தான் முன்னாடி வைப்பா இல்லையா? இவருடைய அரண்மனையில் முதல்ல வாராகி மட்டும்தான் இருப்பாளாம். அதுக்கப்புறமா தான் விநாயகர் எல்லாம். ஏன்னா அத்தனை இவரை நம்பி இவர் நம்பி அவர் போனாக்கா கண்டிப்பான முறையில் எல்லா போர்லையும் எல்லா விதத்திலையும் வெற்றியோடு தான் அவர் திரும்பி அரண்மனைக்கு வருவார். ஸோ அதனால நம்ம பக்கம் நியாயம் இருந்ததுன்னா, ஒரு சில பேர் எனக்கு வழக்குகள் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிருக்காங்க நிறைய பேர். நான் பணத்தை ஏமாத்திட்டா, வீட்டை ஏமாத்திட்டா, நிறைய காசு பணத்தை பிடுங்கிட்டா, ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்துட்டா, இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு, என் பக்கம் அது இதுவாகணும்னு. அதான் நான் சொல்லுவேன், உன் பக்கம் நியாயம் இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் வெற்றி உனக்கு கிடைக்கும். ஸோ அவளுக்கு இனி ஒரு பேர் இருக்கு, வாராகி இல்லாமல் இனி ஒரு பெயர் இருக்கு. அந்த பெயரை நான் சொல்கிறேன். அதை நீங்கள் ஒரு நாளைக்கு கார்த்தால எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. அதுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு தான் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது, எப்போ வேணாலும் சொல்லலாம். ஆனால் காலங்கார்த்தால சொல்கிறது நல்லது. ஏன்னா எல்லாத்துக்குமே அந்த காலை வேலைங்கிறது கொஞ்சம் நல்லது இல்லையா, அந்த சூரிய உதயம் வேலை. ஸோ அதனால நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துட்டா ரொம்ப சந்தோஷம். இல்லை மாமி நான் ஒரு 6:30 மணிக்கு மேலே தான் எழுந்திருப்பேன்னா எழுந்துட்டு நீங்கள் சொல்லுங்க. இல்லை குளிச்சுட்டு சொல்லுங்க விளக்கே, இல்லை காத்தால சாயங்காலம் விளக்கேற்றிட்டு நீங்கள் சொல்லுங்க, அதுவே போதும். ரொம்ப ஈஸியான ஒரு வார்த்தை. இதை நீங்கள் சொன்னேன்னாக்கா 11 நாட்களில் கண்டிப்பான நிலையில் நீங்கள் நிறைத்த காரியம் உங்களுக்கு முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி வாராகிக்கு இருக்குது. எப்போவுமே வந்துட்டு அவளை மனசார நீங்கள் எண்ணிக்கண்டு இந்த நீங்கள் ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கன்னா 11 நாட்கள் போரும். கண்டிப்பான முறையில் நீங்கள் நினைத்த காரியம் சித்தி அடையும். ஏன்னா இவள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவள், உண்மைக்கு கட்டுப்பட்டவள். நம்ம பக்கம் உண்மையும் சத்தியமும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஆத்து வாசல்ல வந்து உக்காந்துட்டு நமக்கு அவள் துணை இருப்பாள். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வாராகிக்கு ஒரு விளக்கு நெய் ஊற்றி ஏற்றுங்கோன்னு நான் நிறைய பதிவுகளை நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி முடிஞ்சால் நீங்கள் நெய் ஊற்றி ஏற்றிட்டு இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. இவளுடைய பெயர் அது ஓம் இல நற்பவி, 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 ஓம் இள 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 நற்பவி. நான் இப்போ 11 முறை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்களேன். 11 நாட்கள் போரும், கண்டிப்பான முறையில் ஜெயம் கிடைக்கும்.